விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறியப் போகும் பகுதி யோவானர் 20 அதிகாரம் 20 இயேசு உயிர்த்தெழுதல் மாரத்தின் முதல் நாள் அன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார் கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார் எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் ஏசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரும் எடுத்து கொண்டு போய்விட்டனர் அவர் எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார் இதை கேட்ட பேதருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர் இருவரும் ஒருமித்து ஓடினர் மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறை அடைந்தார் அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார் ஆனால் உள்ளே நுழையவில்லை அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார் நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார் அங்கு துணிகளையும் துண்டையும் கண்டார் அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார் கண்டார் நம்பினார் இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை பின்பு சீடர்கள் தாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பி சென்றார்கள் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது ஏசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை அவரிடம் ஏனம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும் நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார் அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து ரபுனி என்றார் இந்த எபிரியை சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் அவரிடம் என்னை பற்றி கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார் மகதலா மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார்

உங்களுக்கு அமைதி உரித்தாகுக தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார் இதை அவர் அவர்கள் மேல் ஊதி தூய எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார் பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை

உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார் பின்னர் அவர் தோமாவிடம் இதோ என் கைகள் இங்கே உன் விரலை இடு உன் கையை நீட்டி என் விழாவில் இடு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார் தோமா அவரை பார்த்து நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் என்றார் ஏ சவரிடம் நீ என்னை கண்டதால் நம்பினாய் காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார் வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார் அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுத பெற்றுள்ளன அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்